வங்கி அதிகாரிகள் ரியல் எஸ்டேட் மாஃபியா கும்பலுடன் இணைந்து விவசாய நிலங்களை கைப்பற்றி வருவதாக நொய்யல் பாதுகாப்பு விவசாயிகள் சங்கத்தினர் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார். கோவை, பல்லடம், திருப்பூர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் நிலத்தின் பேரில் வாங்கிய கடனை சர்பாசி சட்டத்தை தவறாக பயன்படுத்தி சிறு குறு விவசாயிகளின் நிலங்களை ரியல் எஸ்டேட் மாஃபியா கும்பல்களுடன் வங்கி அதிகாரிகள் சேர்ந்து கொண்டு விவசாய நிலங்களை கைப்பற்றி வருவதாகவும், இதனால் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் சிலர் சொத்தை இழந்த விரக்தியில் தற்கொலையும் செய்துள்ளார்கள் என்ற அதிர்ச்சி தகவலையும் தெரிவித்தார். எனவே நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும் போதே அந்த சட்டத்தை தவறாக பயன்படுத்தி விவசாயிகளின் நிலங்களை போலி ஆவணங்களை பயன்படுத்தி பறிமுதல் செய்யும் ரியல் எஸ்டேட் மாஃபியாக்கள் மீதும் அதற்கு துணை போகும் அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் அளித்துள்ளார். மேலும் நடவடிக்கை எடுக்காத நிலையில் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு 1000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மாபெரும் போராட்டம் நடத்தப் போவதாகவும் தெரிவிக்கின்றனர்.
உங்களுடைய நிலங்களை எல்லாம் ரியல் எஸ்டேட் மாபியா கும்பல், ரெக்கவரி ஏஜென்சிஸ், வங்கி மேலாளர்கள் எல்லாம் கூட்டு சேர்ந்து கொள்ளையடித்து அவருடைய நிலங்களை எல்லாம் புடுங்கியுள்ளனர். அவர்களெல்லாம் வாழ வழியின்றி நடுத்தருவில் நிற்கின்றனர். 100க்கும் மேற்பட்டோர் கோவை, திருப்பூர் மாவட்டத்திலே மட்டும் உயிரிழந்துள்ளனர். இவருடைய ஆட்டம் இந்தியாவுடைய சர்பாசி சட்டத்தை எங்குமே பயன்படுத்தாமல் இங்கு வந்து மோசமான நிலைமையில் பொய்யான ஆவணங்களை எல்லாம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கும் வருவாய் அலுவலருக்கும் மாவட்ட குற்றவியல் நீதிமன்றத்துக்கும் கொடுத்து சொத்துக்களை அபகரித்து வருகின்றனர். இந்த செயல் தொடர்ந்தால் இன்னும் பலாயிரக்கணக்கான குடும்பங்கள் உயிரிழப்பு ஏற்படும். இவங்க எல்லாமே சொத்து இழந்தவங்கள். சர்பாசி சட்டத்தினால், ரெக்கவரி ஏஜென்சியினால், ரியல் எஸ்டேட் மாபியா கும்பலால் பாதிக்கப்பட்ட விவசாய குடும்பங்கள். எனவே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டத்தில் கொங்கு மண்டலத்தில் இந்த சர்பாசி சட்டத்தை தவறாக பயன்படுத்தி ரியல் எஸ்டேட் மாபியா கும்பல் கொள்ளையடிப்பதை உடனடியாக தடுத்து நிறுத்துங்கள். மரியாதைக்குரிய கோவை மாவட்ட ஆட்சியர், திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். 2 மாவட்ட எஸ்பி அவர்கள், மாவட்ட வருவாய் அலுவலர்கள் சிறப்பு கவனம் செலுத்தி தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இல்லை என்றால் ஜூன் 4க்கு பின்பு கோவை மாவட்டத்தில் இதே மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பல்லாயிரக்கணக்கான குடும்பங்களோடு இங்கே வந்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்பதை மித்த பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.